வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு ஜோதிடத்தில் காலச்சக்கரத்தில் கடைசி ராசி மீனம். அதே மீன ராசியில் கடைசியாக வரக்கூடிய நட்சத்திரம், சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ரேவதி நட்சத்திரத்தினுடைய தெய்வீக குணம் என்ன, பலன்கள் என்ன, எந்த மாதிரியான நலக்குறை, அதாவது நோய் வரும், என்ன உணவு நீங்கள் சாப்பிடணும், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணணும், என்ன வழிபாடு செய்யணும், இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன பரிகாரம் செஞ்சால் இன்னுமே வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குணநலன்களை இந்த சனி திசை நடக்கும் காலத்தில் ஒரு சிறப்பான பதிவாக நான் பதிவிடுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு மட்டும் இல்லை, ஒரு சூப்பரான பதிவாக இருக்க போகுது உங்களுக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நிறையா Meena rasi நண்பர்கள், ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பாட்டிருக்கீங்க. அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிங்க. வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். பொதுவாக ரேவதி நட்சத்திர நண்பர்களுடைய தெய்வம்னு பார்த்தா நட்சத்திர தேவதைன்னு சொல்லுவாதையே, அதுனா சிவபெருமான். பரிகார தெய்வம்னு பார்த்தா பெருமாளுங்க. உங்களுடைய குணம் என்ன குணம்னா தேவ குணம். உங்களுக்கான சித்தர் என்னன்னா அகத்தியர் தான் உங்களோட சித்தருங்க. நீங்கள் சித்தரை வழிபாடு செய்யணும்னா அகத்தியர் சித்தரை வழிபாடு செய்யலாம். வீட்டில் ஒரு அகத்தியர் ஃபோட்டோ வாங்கி வச்சு தினமும் நீங்கள் சாமி கும்பிட்டு வரலாம். இந்த மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள், வழிபாட்டு தெய்வங்க. உங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறமா தொழில், வழிபாடு, பரிகாரம், பலன்கள்னு சொல்லி வரிசையாக பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா, குரு பகவானை ராசிநாதனாகவும் புதன் பகவானை நட்சத்திர அதிபதியாகவும் கொண்ட அற்புதமானது ரேவதி நட்சத்திரம். இந்த ரெண்டுமே பாருங்கள், குரு பகவான் ராசிநாதன், புதன் பகவான் வந்து நட்சத்திர அதிபதி. அப்படிங்கும்போது பாருங்கள், எவ்வளோ ஒரு மேன்மையான வாழ்க்கையை, எவ்வளோ நல்ல அன்பு உள்ளமாக நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லி இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அடிப்படையில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் நாம் மற்றத்தை கணிக்க முடியும். ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா, உங்கள் நண்பன் யாருன்னு சொல்லு, உங்களை நான் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய ராசிநாதன் யார், நட்சத்திர அதிபதி யாருன்னு தெரிஞ்சாவே நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிருங்க. அப்பேற்பட்ட பதிவு தாங்க இன்றைய பதிவு. நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்க ரேவதி நட்சத்திர நண்பர்கள். பழி பாவம்னு சொல்லிட்டு அனைத்துக்குமே அஞ்சி வாழ்வாங்க. யாருக்கும் ஒரு எள்ளளவு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறோன்னா கூட அந்த வேலையே வேணாம், அதனால் லட்ச ரூபா வந்தாலும் சரி அதை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கி போகக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். யாரையுமே குற்றங்குறை சொல்லவே மாட்டீங்க. யாரையுமே காயப்படுத்தாமல் நேர்மையாக வாழக்கூடிய நட்சத்திரம்னா ரேவதி நட்சத்திரம் தாங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்தை மோட்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ராசியும் கடைசி நட்சத்திரமும் கடைசிங்கும் போது ஒரு மோட்சம் பெற்ற நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அற்புதமான நட்சத்திரங்க ரேவதி நட்சத்திரம்.
இப்படி யாரையும் காயப்படுத்தாமல் நேர்மையாக வாழக்கூடிய ரேவதி நட்சத்திரம். ஆனால் என்னென்னா ஒரே ஒரு சின்ன விஷயம், குறுகிய மனப்பான்மை உடையவங்கன்னு சொல்லலாங்க. பணம் கைமாற்றுவாங்கன்னா கண்ணும் கருத்துமாக சொன்ன நேரத்துக்கு கொடுப்பீங்க. பண விஷயத்தில் நாணயமாக அடுத்தவங்களை பற்றி புறம் பேசாமல் இருக்கிற இடம் தெரியாமல் வாழக்கூடிய ஒரு நல்ல மனம் படைத்தவர்னு சொன்னால் அது ரேவதி நட்சத்திரங்கள் தான். இது உங்களுக்கான ஒரு புகழ்னு நீங்கள் அடுத்தவங்களுக்கு இது தெரியும், உங்களோட இருக்கிறவங்களுக்கு தெரியும் ரேவதி நட்சத்திரம் எப்படின்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய குணநலங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. சுதந்திரமாக நீங்கள் செயல்பட நினைப்பீங்க. யார் என்ன சொன்னாலும் I don't care அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன சரின்னு படுதோ, சரின்னா எதிர்மறையாக கிடையாது, சரியானத்தை சரியாக செஞ்சு முடிக்கணும். அதே நேரத்தில் உங்கள் மனசுக்கு திருப்தியாக அதை செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்குங்க. ஆனால் இன்னொன்று தெரிஞ்சுக்குங்க, ரேவதி நட்சத்திரத்தில் ரகசியத்தை மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த ரகசியம் 5 நிமிஷம் இருந்தாவே அது பெரிய அதிசயம்தான். ஒரு படத்தில் கவுண்டமணி சார் சொல்லுவார் இல்லைங்களா, ஒரு ரகசியம் சொல்லிட்டா இது யாருக்கிட்டையா சொல்லி ஆகணுண்டோ, இல்லைன்னா என் மண்டை வெடிச்சு போகுண்டோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் உங்கள் ரகசியம். அடுத்த செகண்டே யாராச்சும் சொல்லு அப்படின்னா அதுவே உங்களுக்கு பெரிய பாரமாக இருக்கும். தவறுன்னு சொல்ல முடியாது, அவ்வளவு குழந்தைத்தனமான குழந்தை மனம் படைத்தவன்னு சொல்லலாம். குழந்தையை வந்து எதையும் மனசில் வச்சுக்காது, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத தன்மை குழந்தைகளுக்கு தான் இருக்குது. அந்த மாதிரி குழந்தை மாதிரின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டீங்க. எதையும் எப்போவுமே ஒரு சந்தேக கண்ணோட்டத்திலேயே பார்க்கக்கூடிய ஒரு நபர்னு சொல்லலாம். இன்னுமே செல்லமாக சொன்னால் சந்தேக பிராணின்னு சொல்லலாம். நண்பனாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நம்மளை பெற்ற அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, எதிலும் எங்கும் எப்பவும் சந்தேகம். அது யாருக்குமே விதிவிலக்கு இல்லை, அது யாராக வேணாலும் இருந்துட்டு போகும். ஆனால் என்னுடைய பார்வை இப்படி தான் இருக்கும். நீ நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறத முழுசாக உணர வரைக்கும் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. ஆனால் நம்பிட்டீங்கன்னா ஒரு இம்மி அளவு கூட விட்டு கொடுக்க மாட்டீங்க, விட்டுட்டு போகவும் மாட்டீங்க. கடைசி வரைக்கும் உன் வாழ்க்கையில் நான் நிற்பேன், நின்று உனக்கு நான் வந்து கை கொடுத்து உன்னை தூக்கி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்று உங்களுக்கு பெரிய அளவில் வந்து அடுத்தவங்களுக்கு கை தூக்கி விட்டு காப்பாற்றக்கூடிய அளவுக்கு, சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மனசு யாருக்கு இருக்கிற பார்த்தா ரேவதி நட்சத்திரத்துக்கு நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக அது உங்களுக்கும் தெரியும், ரேவதி நட்சத்திரம் கூட இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். இலகிய மனம் கொண்டவங்க நீங்கள். தனக்கு சரின்னு என்ன தோணுதோ அதை வந்து செய்யக்கூடியவங்க. புத்திசாலித்தனம், சாமர்த்தியம் இந்த இரண்டுமே ரேவதி நட்சத்திரம் கூட பிறந்த குணம்னு சொல்லலாம். இவங்களுக்கு பெரிய அளவில் வெளியிலிருந்து உதவி கிடைக்காதுங்க. சொந்த முயற்சியில் முன்னேறி வாழக்கூடியவங்க பெரும்பாலுமே பெருசாக யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இவங்களே கையூனி கால் ஊனி அப்படியே ஒரு குட்டிக்காரன் அடிச்சுனாலும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி முன்னேறக்கூடிய அளவுக்கு அந்த தன்னம்பிக்கை இருக்கும், தைரியம் இருக்கும், துணிச்சல் இருக்கும். அவங்களுடைய ஒரு நல்ல ஒரு நேர்மறையான ஒரு மனசுனால் சிந்தனையினால் அவங்க முன்னேறி வருவாங்க. 30 வயசு வரைக்கும் நிறைய சோதனைகளை சந்திப்பாங்க. இவ்வளவுதான் இருக்காது. ஆனால் வாழ்க்கையில் அதிகபட்ச உயரத்தை அடையக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா ரேவதி நட்சத்திரமே இருக்கும். ஒரு பொதுவாக நீங்கள் ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே கீழ்நிலையில் மோஸ்ட்லி இருக்காது, பெரும்பாலும் இருக்காது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஜாப்பு, நல்ல ஒரு வெல் செட்டில்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு குணம் இருக்குது, இந்த மாதிரியான அமைப்பில் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணியிருக்கணும் அல்லது பண்ணிட்டு இருப்பீங்கன்னா பெரும்பாலும் உங்களுக்கு 42 வயசு வரைக்குமே பெருசாக எந்த ஒரு தொழிலுமே செட் ஆகாது. இல்லை அப்படியே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிங்கனாலுமே அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இது பெரிய ஒரு வளர்ச்சிங்கிறது இருக்காதுங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்கிற தொழிலில் மேன்மை வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு உண்டாகுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் பெரும்பாலுமே ஒரு சயின்டிஸ்டாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் ஆராய்ச்சி செய்யக்கூடிய துறையில் இருப்பாங்க. அதே போல் வரலாற்று ஆசிரியர்கள், அரசுத்துறை அதிகாரிகள், இந்த தொல்லியல், இந்த ஆராய்ச்சி, இந்த மாதிரி ஆராய்ச்சி சம்பந்தமான ஒரு துறைகளில் இருக்கக்கூடிய இருப்பாங்க. இன்னொன்று ஆடை சார்ந்த உற்பத்தி தொழில் இருப்பாங்க. இந்த டைப்பிஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, தட்டச்சு தொழில் செய்யக்கூடியவங்க, பேங்க் ஆஃபீஸர்ஸ் மேனேஜராக இருப்பாங்க, கேஷியராக இருப்பாங்க. இந்த மாதிரி பேங்க் ஆஃபீஸர்ஸ். அதே போல் ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு வந்து இந்த அம்பாசிடர்னு சொல்லுவாங்க, தூதுவர்கள், அந்த மாதிரி இருப்பாங்க. இன்னொன்று பிராண்ட் அம்பாசிடர்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் இருக்கும், ஒரு பெரிய பொருள் இருக்கும். அந்த பொருளை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு ஒரு பெரிய மனிதர் வந்து அந்த பொருளை வந்து விளம்பரப்படுத்துவார். அந்த மாதிரி பிராண்ட் அம்பாசிடராக இருப்பாங்க. கப்பல் துறை சம்பந்தமான பணிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. காய்கறி கடை, பால் சார்ந்த பொருள்கள், அது என்னவா பொருளாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி பால் சார்ந்த பொருள்களில் வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். நகை ஆபரண தொழில் இருக்கும். ஆடை ஆபரணம் வடிவமைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் உங்களுக்கு ஒத்து போகும். மோஸ்ட்லி இந்த மாதிரி பிஸ்னஸ்குள்ளே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும் பெரும்பாலுமே. ஸோ நீங்கள் என்ன பிஸ்னஸில் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது எந்த அளவுக்கு ஒத்து போகும்னு சொல்லிட்டு நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது உங்களுக்கு உடல்நலம் சார்ந்து உங்களுக்கு எந்த மாதிரி நலக்குறைகள், அதாவது நோய்கள் உருவாகுன்னு பார்த்தா தோல் சம்பந்தமான நோய்கள் உருவாகலாங்க. இந்த படர் தாமரை, படை, சொறி, சிரங்குன்னு தோல் சம்பந்தமான நோய்கள். உடம்புல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல சின்ன சின்ன கட்டி மாதிரி உருவாகும், கொழுப்பு கட்டி மாதிரி. இந்த தோலுக்கு அடி வந்து சின்னதாக கட்டி மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு இடத்துலையாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உடம்பு வந்து ஒரு வீக்கமாக காணப்படுற மாதிரி இருக்கும். கல்லீரல் சம்மந்தமான கோளாறு, வயிறு சம்மந்தமான பிரச்சனை, அது கேஸ்ட்ரிக்காக இருக்கலாம், அல்சராக இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கும். அஜீரண கோளாறு இருக்கும். மூட்டு சம்மந்தமான வலிகள், மூட்டு வாதம் இருக்கும். மூலம் சம்மந்தமான பிரச்சனை, அதான் பைல்ஸுங்க, அது இருக்கும். அதே போல் சளி, இருமல், இது மாதிரியான நலக்குறைகள்னால அதிகமாக அவதிப்படுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு சீசனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லேயுமே அந்தந்த சீசனுக்கு வரக்கூடிய நோய் கண்டிப்பாக இருக்குங்க. சூட்டு சம்மந்தமான பிரச்சனையாக, மழை காலம்னா சளி சம்மந்தமான பிரச்சனையாக, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் அவதிப்படுற மாதிரி இருக்கும். குழந்தைகள்னு பார்த்தா ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு பெண் வாரிசுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆண் வாரிசுங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு எழுதப்படாத விதின்னு சொல்லலாம் ரேவதி நட்சத்திரம்னாவே. ஏன்னா ரேவதி நட்சத்திரங்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி மோட்சம் பெற்ற நட்சத்திரம் அப்படிங்கிறனால இது வந்து ஒரு தெய்வத்துக்கு இணையான ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதனால் ஆண் வாரிசு குறைவு தான், பெண் வாரிசு அதிகமாக இருக்கும். சரிங்களா? ரேவதி நட்சத்திர நண்பர்கள் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்துக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆரோக்கியமான உணவுங்கிறது ஒரு 2-3 உணவு இருக்குங்க. அதாவது நிறையா வந்து சத்து பத்தாமல் இருக்குது, அதே போல் வந்து ஒரு உடம்புல எனர்ஜி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு உணவுன்னு இருக்குது. அந்த உணவு என்னென்னு பார்த்தா கொத்தமல்லி சாதம் நீங்கள் அடிக்கடி சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, எப்போல்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ கொத்தமல்லி சாதம் சாப்பிடும்போது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்குங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்லாம். இலந்தை பழம் சாப்பிடுவது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்கனால கொத்தமல்லி சாதம், அதே போல் பேரிச்சம்பழம், இலந்தை பழம் இதையெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது ரேவதி நட்சத்திரத்திற்கான அந்த பழம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால நீங்கள் அந்த உணவு சாப்பிடுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த நட்சத்திர தோஷம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த நட்சத்திர தோஷத்தை போக்கவும் அவங்க வாழ்வில் வளம் பெறவும் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தா ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருச்சியிலிருந்து முசிறி போயிட்டு அங்கிருந்து காருக்குடின்னு சொல்கிற இடத்துல ரேவதி நட்சத்திரத்துக்காகவே அமைஞ்சு அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ கைலாயநாதரை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரேவதி நட்சத்திரத்திற்கு வாழ்க்கையை இன்னும் மேன்மையை கொடுக்கும், பலம் கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், மன சங்கடங்களை போக்குங்கனால ஸ்ரீ கைலாயநாதரை மறக்காமல் வாய்ப்பு இருந்தால் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அங்கே பக்கத்தில் ஏதாவது சிவாலயங்களில் ஸ்ரீ கைலாயநாதர் அப்படிங்கிற பேரில் சுவாமி இருந்தார் அப்படின்னா அவரை கூட நீங்கள் போய் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்குங்க. அதே மாதிரி புதன் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். ஏன்னா நட்சத்திர அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறனால இந்த புதன் வழிபாடுமே நல்லாயிருக்கும். நவகிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நீங்கள் புதன்கிழமை தோறும் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வரும்போதுமே உங்களுடைய நட்சத்திரம் இன்னுமே வலுப்பெறும். நீங்கள் செய்கிற தொழில், உங்களுடைய பிஸ்னஸ்ஸு எல்லாமே சிறப்பாக மாறுங்க. ஸோ அதையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த ரேவதி நட்சத்திரத்திற்கான பதிவுங்கிறது ஒரு பொது பலன் தான். இதில் இந்த பதிவில் இருக்கிற பலன்களுங்கிறது கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் உங்களுக்கு தெளிவாக இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களோட ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவர்கிட்ட நீங்கள் விளக்கங்கள் நீங்கள் வாங்கிக்கிற போது இன்னுமே வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யும்போது இன்னுமே பெரிய அளவில் மேன்மை அடைய முடியும். இந்த சனி திசை நடக்கிற காலத்தில் அதனுடைய தாக்கத்தை பெரிய அளவில் வந்து பார்க்காமலேயும் இதை கடந்து போகிறதுக்கு நிறைய வழிகாட்டுதல் பரிகாரம் இருக்குது. ஸோ தவறில்லை, இதை ஃபாலோ பண்ணுறனால ஃபாலோ பண்ணுங்கள். தேவைப்படும் போது நீங்கள் சுய ஜாதகத்தை அப்பப்போ நீங்கள் செக் பண்ணிக்கங்க. ஒரு திருமண பேச்சு நடக்குது, ஒரு இடம் வாங்க போகிறீங்க, ஒரு நகை வாங்க போகிறீங்க, இப்படிங்கும்போது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கான அமைப்பு இருக்கா இல்லை எந்த நேரத்தில் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணும்போது இன்னுமே வாழ்க்கையை வந்து இப்போ 100% ஜெயிக்கிற அப்படின்னா 200-300% சூப்பராக ஜெயிக்க முடியுங்க. ஸோ அதனால் தப்பு கிடையாது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் ரேவதி நட்சத்திரத்தை பற்றிய ஒரு புரிதலாகவும் கண்டிப்பாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான பதிவு எப்படி இருந்துச்சு, எந்த அளவுக்கு இது ஒத்து போகுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர நண்பர்கள், Meena rasi நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுக்க சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நண்பர்களே, இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.